சிவத்தை அடைவதற்காக தொன்னூற்றாறு தத்துவங்களை அன்றே பின்பற்றி வாழ்ந்தவர்கள் நம் மெய்ஞானியர்கள். அத்தனையும் கீழே தரப்பட்டுள்ளது. சிவதத்துவம் ஐந்தாகவும், வித்யா தத்துவம் ஏழாகவும், ஆன்ம தத்துவம் இருபத்தி நான்காகவும், பூதங்கள் ஐந்தாகவும், ஞானேந்திரியங்கள் ஐந்தாகவும், தன்மாத்திரைகள் ஐந்தாகவும், அந்தக்கரணம் நான்காகவும், தாத்துவிகம் அறுபதாகவும், பிருத்திவியின் காரியம் ஐந்தாகவும், அப்புவின் காரியம் ஐந்தாகவும், தேயுவின் காரியம் ஐந்தாகவும், வாயுவின் காரியம் ஐந்தாகவும், ஆகாயத்தின் காரியம் ஐந்தாகவும், வாயுக்கள் பத்தாகவும், நாடிகள் பத்தாகவும், ஏடனை மூன்றாகவும், கண்மேந்திரியங்களின் தொழில் ஐந்தாகவும், குணங்கள் மூன்றாகவும், வாக்குகள் நான்காகவும், தத்துவம் முப்பத்தாறாகவும், தாத்துவிகம் அறுபதாகவும் ஆக மொத்த தத்துவங்கள் தொன்னூற்றாறையும் நம் முன்னோர்கள் அன்றே பின்பற்றி வாழ்ந்து முக்தி அடைந்தார்கள், சிவமானார்கள். அவற்றை தன்வசப்படுத்தி வெற்றி கொண்டால் நாம் மரணமில்லா பெருவாழ்வை வாழலாம்.